காதல் எப்போது யாருக்கு யார் மீது வரும் என எவரும் அறிவதில்லை. ஒருவரை ஏன் பிடித்தது, எதற்காக பிடித்தது என கூட அறியாமல் அவரின் மேல் பைத்தியமாக இருப்பார்கள். அவர்களுக்காக எதையும் செய்யலாம் என எண்ணம் கூட சில சமயங்களில் எழும். ஒருவர் மேல் வந்த ஈர்ப்பை கூட காதல் என எண்ணி சீக்கிரம் காதலில் வீழ்ந்து அதே சீக்கிரத்தில் அதை முறித்து கொள்பவரும் பலர். தனக்கு வந்தது காதல்தானா என்று கூட சிலர் அறிவதில்லை. அப்படித்தான் நம் மித்ராவும். அவன் மேல் உள்ளது காதல்தான், ஆனால் வெளியே கிரஷ் என்று சுத்தி கொண்டிருக்கிறாள். மெத்தையில் ஆதி சரியம், ஆதி மச்சான் என கத்திக் கொண்டே வந்தான் முகில். என்னடா என்று அவன் எழுந்திருக்காமலே கேட்க, டேய் நம்ம ஹெச்ஓடி விருந்துக்கு வர சொன்னாரு, ஞாபகம் இருக்குல்ல, ரெடியாக போ. ஆமா, இதெல்லாம் ஒரு கல்யாணம், இதுக்கு விருந்து ஒண்ணுதான் குறைச்சல் என்று அவன் கேட்க, குறைச்சல் தான், ஒழுக்கமா போய் கிளம்புற வழிய பாரு என்று கூறிவிட்டு கீழே வந்தவன் மித்ராவை ரெடியாக சொன்னான். அவள் வந்து இருவருக்கும் ஒரே நிறத்தில் உடை எடுத்து வைத்துவிட்டு அவள் ரெடியாகிய பின் ஆதியை கிளம்ப சொன்னாள். எனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு குளிக்க சென்று விட்டான். கீழே சென்று சோனியுடன் பேசிக் கொண்டிருக்க ஆதி கீழே இறங்கி வந்தான். அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் மித்ரா. அடர்ந்த கேசம், அதை அடிக்கடி சரி செய்து கொண்டு இருக்கும் கைகள், அவன் கேசத்தை கண்டால் கண்டிப்பாக அதில் விளையாட தோன்றும் அந்த அளவுக்கு பரந்து விரிந்த கேசம், கூர்மையான புருவங்கள், ஆயிரம் மொழி பேசும் கண்கள், தமிழ்நாட்டு பையன் என்பதற்குரிய கெத்து தெரியும் அவன் நடையில். மாநிறம் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்பதை காட்டும் இதழ்கள், சரியான உடல்வாகு, ஒட்டுமொத்தமாக ஹேண்ட்ஸம் எனும் அளவிற்கு. இப்பொழுதும் மெரூன் நிற ஷர்ட் மற்றும் சந்தன நிற பேண்ட், நெற்றியில் சிறு சந்தன கீற்று. அவன் கீழே வந்து கூட பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை பார்ப்பது போல பார்த்து கொண்டிருந்தாள் மித்ரா. சோனி அவளை ஒரு இடி இடித்து தன் நிலைக்கு கொண்டு வந்தாள். வெளியே செல்ல அங்கு முகி பைக்கில் அமர்ந்து கொண்டிருந்தான். பைக் வேணாம், கார்ல போலாம் என ஆதி கூற, ஏன் என்று முகில் கேட்டான். இவளையெல்லாம் என்னால பைக்ல கூட்டிட்டு வர முடியாது என்று ஆதி கூற, ஆமா அண்ணா, என்னாலையும் அவர் கூட போக முடியாது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என கூறி சிரித்தாள் வெளியே. ஆனால் அவள் மனம் வருந்தியதை அறிந்தாலும் எதுவும் கூற இயலாமல் சரி என்று காரில் ஏறினார்கள். எனக்கு டயர்டா இருக்கு, நீ டிரைவ் பண்ணு என அவன் கூறி பின் சீட்டில் அமர்ந்து கொண்டான். மித்ரா முன் சீட்டில் அமர்ந்தாள். வேறு வழி இல்லாமல் முகி மற்றும் மித்ராவும் முன் சீட்டில் அமர, சோனி மற்றும் ஆதியும் பின் சீட்டில் அமர்ந்தனர்.
மூன்று மணி நேரம் டிராவல் என்பதாலும் இரவு சரியான தூக்கமில்லை என்பதாலும் உட்கார்ந்தவுடன் ஆதி உறங்கிவிட்டான். அவன் உறங்கியதும் வண்டியை நிறுத்த சொன்னவன் சோனியை முன் சீட்டிற்கு வர சொல்லிவிட்டு அவள் பின் சீட்டில் அமர்ந்து கொண்டாள். அவன் தூங்கி தூங்கி விழ ஜன்னலில் தலை அடிபட்டு கொண்டு இருப்பதை பார்த்தவள் தன் தோள் மீது சாய்த்து கொண்டாள். காஃபி குடித்துவிட்டு செல்லலாம் என இறங்கியவர்கள் உள்ளே செல்ல டூ வீலர் வேகமாக வருவதைக் கண்டவன் திரும்பி பார்க்க குழந்தை ஒன்று சாலையில் விளையாடிக் கொண்டிருந்தது. ஐயோ என அவன் கத்தி அங்கு செல்வதற்கு முன்பே மித்ரா அந்த குழந்தையை கைகளில் தூக்கியிருந்தாள். அவளை காப்பாற்ற தன் புறம் இழுத்தவன் அவன் கீழே விழ அவளும் அந்த குழந்தையுடன் அவன் மேலே விழுந்தாள். வேகமாக வந்த வண்டி அங்கே இருந்த கல்லில் பட்டு கீழே விழ பிரேக் இல்லாமல் தான் இப்படி ஆனது என்று கூறிய பின்னர் தான் அவனை விட்டனர். குழந்தையை அதன் தாயிடம் ஒப்படைத்தவர்கள் கடைக்கு செல்ல அப்போதுதான் மித்ரா கண்டாள் அவன் கைகளில் சிராய்ப்பு ஏற்பட்டு இருப்பதை. அவனை விட அவள்தான் துடித்து போனாள். அவனுக்கு இவ ஏன் இந்த அடிக்கு இப்படி சீன் போடுறா என்றுதான் தோன்றியது. அதை அவளிடமே கேட்டுவிட்டான். ஆமா ஆமா சீன் தான் என்று கூறியவள், அண்ணா நம்ம வீட்டுக்கு போலாம், இன்னொரு நாள் அங்கே போலாம் என்றவுடன் சரி என்று கூறியவன் வீட்டிற்கு காரை செலுத்தினான். ஆதி எவ்வளவு கூறியும் அவன் கேட்காமல் வீட்டிற்கு சென்றது அவனுக்கு பிடிக்காமல் கோபம்தான் வந்தது மித்ரா மேல். அவள் கூறிதானே முகி இப்படி செய்தான் என்று. வீட்டிற்கு சென்று அவன் அறைக்கு செல்ல அவளும் அவனுடனே சென்றாள். சிவகாமியிடம் அங்கு நடந்ததை கூறிவிட்டு அவர்களும் தங்கள் அறைக்கு சென்று விட்டனர். அவளை முறைத்து கொண்டே அவன் இருக்க மருந்து போட கொண்டு வந்தவள் அவன் கையை காட்டுமாறு கேட்க அவன் வேண்டாம் என்று மறுத்துவிட்டான். அதென்ன, நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு இருப்பீங்களா? அங்கேயே கேட்டேன், தரமாட்டேன்னு சொல்லியாச்சு. இப்பவும் இப்படி பண்ணா எப்படி? அவள் முறைக்கம் அவன் கை நீட்டி விட்டு அந்த பக்கம் திரும்பிக் கொண்டான். வலி போல. அவள் கட்டு போட்டுவிட்டு சாப்பாடு கொடுக்க வேண்டாம் என மறுத்துவிட்டான். அவள் சாப்பாடு எடுத்து அவன் வாய் முன் நீட்டிக்கொண்டே இருக்க வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டான். வேண்டாம் வேண்டாம்னு சாரு நாலு தோசை சாப்பிட்டாச்சு. அவள் சிரிக்க கண்ணு வைக்காத என்று கூறிவிட்டு அவன் சென்று படுத்துக்கொண்டான். அவள் சோபாவில் சென்று படுக்க அவன் ஏசியை ஆஃப் செய்துவிட்டு வந்து படுத்துக்கொண்டான். காலையில் அவள் எழுந்து பார்க்க மெத்தையில் படுத்து கொண்டிருந்தாள். எப்படி இங்கே என்று யோசிக்க, இல்லாத மூளையை வச்சு ரொம்ப யோசிக்காத, எனக்கு ஏசி இல்லாம தூக்கம் வராது, உனக்கு ஏசியில இருக்க முடியாது, அதனாலதான் இங்க உன்னை தூக்கிட்டு வந்து படுக்க வச்சுட்டேன் என்று கண்களை திறக்காமலே கூறிவிட்டும் அமைதியாகிவிட்டான். சிரித்து கொண்டே குளித்துவிட்டு வெளியே வர கீழே தண்ணீர் இருப்பதை பாராமல் வழுக்கி கீழே விழப்போக அப்போது ஆதியும் எழுந்திருக்க அவள் அவன் மீதே சரிந்தாள்.
ஐயோ கொல கொல என்று கத்த அவன் வாயை பொத்தியவள் ஷ் என்று கூறிவிட்டு, ஆமா இங்கே எப்படி தண்ணி வந்துச்சு என்று கேட்க அவன் திரு திருவென முழித்தான். என்ன பண்ணீங்க என்று கேட்க, குடிக்கலான்னு எடுத்தேன், தெரியாம கொட்டிட்டேன். பொய் சொல்லாதீங்க, உன்னை கீழே விழ வைக்கலான்னு பிளான் பண்ணேன், என் மேலேயே விழுந்துட்ட. அவன் முகம் வாடம், குழந்தைன்னு நினப்பு, பழி வாங்குறாராம் என கூறியவள் சிரிக்கம் அவன் முறைத்தான். அதில் அமைதியானவள் அப்போதுதான் கவனித்தாள். அவன் மேல் அவள் இருக்க அவன் அவள் இடையை பிடித்து கொண்டிருந்தான். வெட்கத்தில் நெளிந்தவள் உடனே அறையை விட்டு வெளியே சென்றாள். அறையில் நடந்ததை நினைத்து சிரித்து கொண்டே கீழே வந்தவள் சோபாவில் அமர்ந்து சிரித்து கொண்டே இருக்க அவள் ஏதாவது கூறுவாள் என்று எண்ணியவர்கள் பொறுமை காக்க ஒரு மணி நேரம் ஆகியும் அவள் அப்படித்தான் இருந்தாள். வேறு வழி இல்லாமல் சோனி அவள் அருகில் சென்று, கீழ்ப்பாக்கத்துல இடம் இருக்கான்னு கேட்கணும் மித்ரா என்று கூற, ஏன் என்று அவள் கேட்க, ஒரு மணி நேரமா மேல பாக்கற சிரிக்கிற, அப்புறம் தரைய பாக்கற மறுபடியும் சிரிக்கிற என்று கேட்க அவள் அதற்கும் சிரித்து வைத்தாள். கடுப்பானவள், அடியை சொல்லுடி என்று கூற மேலே நடந்த அனைத்தையும் கூறினாள். அப்போ கீழ்ப்பாக்கத்துக்கு போக வேண்டியது இவ இல்ல, என் மச்சான்தான் என்றான் முகி. அனைவரும் சிரிக்கம் அனைவரும் சிரிக்கம் சிவகாமியும் சிரித்து கொண்டே தன் மகனை காண சென்றார். சிவாமா பார்த்து போ, சினம் கொண்ட சிங்கம் தூங்கிட்டு இருக்கு, நீ ஏதாவது சொல்லி உன் மேல பாஞ்சிர போகுது என்று கூறி அவள் சிரிக்கம், அடியே வாளு உன்ன என்று காதை பிடித்து திருகம், ஐயோ சிவகாமி வலிக்குது என்று குதித்தாள். அவள் சத்தம் கேட்டு ஆதி எட்டி பார்க்க சிவகாமி சிரித்து கொண்டே அவளுடன் விளையாடுவதை கண்டான். ஏனோ தன் தாய் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று நினைக்காமல் எல்லாரும் அவ பக்கம்தான், எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க என்றுதான் நினைக்க தோன்றியது அவன் மூளைக்கு. மறுபடியும் தன் அறைக்கு சென்றவன், குட்டிமா நீயாவது என் பக்கம் இருப்பியாடா, இல்ல நீயும் அவங்க பக்கம்தானா, ஏன் என்னை பார்க்க வரல என அவள் போட்டோவை பார்த்து பேசியவன் யாரோ வருவது போல் தெரிய படுத்துக்கொண்டான். ஆதி என்று சிவகாமி உள்ளே வர அவன் வேண்டுமென்றே கண்களை திறக்கவில்லை. பத்து மாதம் சுமந்த பிள்ளை, அவனை பற்றி தெரியாதா அவன் அன்னைக்கு? பசி தாங்க மாட்ட, சீக்கிரம் கீழே வாப்பா, நான் வெளியே போயிட்டேன், இன்னும் தூங்குற மாதிரி நடிக்க வேண்டாம் என்று கூறி சென்று விட்டார். கண்களை திறந்தவன், ஏன் நான் தூங்கலன்னு தெரிஞ்சும் கூட பேசணும்னு உங்களுக்கு தோணல தானே, அவ கூட பேசணும் அதான் போயிட்டீங்க. அவன் மனம் இதையும் தப்பாகவே கணக்கிட்டது. அவன் இன்னும் கீழே வராததால் மேலே சென்றவள், புருஷா where are you, your பொண்டாட்டி வெயிட்டிங்.
பிராணநாதா, தாங்கள் இல்லாமல் நான் எப்படி உண்பது சார் என்று கத்திக்கொண்டே செல்ல அவன் முறைப்பதைக் கண்டு கப்சிப் என்று வாயை மூடிக்கொண்டாள். ஹலோ சார், உங்களை சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டீங்களா? உங்களுக்காக வெயிட் பண்ணணுமா நாங்க? இந்த மகாராஜா கீழே வர யானைப்பட குதிரை படலாம் வரணுமாக்கும். வா புருஷா போலாம் என்று அவன் கைகளை பிடித்து இழுத்து கொண்டு வர அவள் கைகளில் இருந்து விடுபட முயற்சி செய்ய திரும்பி பிரஷ் பண்ணியாச்சு தானே? அவன் முறைக்க, அப்போ இல்லையா? அவள் சிரிக்க, ஏய் என்று அவன் திட்டம், வாயைத் திறங்க. அவன் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டான். அவன் முறைப்பதை அலட்சியம் செய்தவள், வாய்க்குள்ள ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? வாயவே திறக்க மாட்டீங்க, என்ன சாப்பிட்றீங்க? அந்த தட்டுல இருக்க ஸ்வீட்ஸ் காணாம போனப்பவே நினைச்சேன் நீங்க தான் அந்த வேலையை பார்த்திருப்பீங்கன்னு என்று கூறிக்கொண்டு அவள் சிரிக்க, அவள் கூறியதில் கடுப்பானவன் தான் என்ன பேசுகிறோம் என தெரியாமல் வார்த்தைகளை விட்டான். இதற்கெல்லாம் தான் வருந்துவோம் என தெரிந்திருந்தால் பேசியிருக்க மாட்டான். சீ, கைய விடு, என்னை தொடாத, அருவருப்பா இருக்கு. நீ யாரோதான் என்னை பொறுத்தவரை. எப்படி யாருனே தெரியாத ஒருத்தர் கையை பிடிக்கிறது அசிங்கமா இல்ல? எல்லாரையும் என்கிட்ட இருந்து பிரிச்சிட்ட. என் அம்மாவை, என் நண்பனை, என் தோழிய எல்லாரையும். உன்னை பார்க்கவே பிடிக்கல, உன் கூட பேச பிடிக்கல. ஏன் என்ன தொல்லை பண்ற? காதல்னா என்னன்னு தெரியுமா? எனக்கு நிறைய கனவுகள் இருக்கு என் திருமணத்தை பத்தி. எனக்கு வரப்போற மனைவிய அளவுக்கு அதிகமா காதலிக்கணும், அவளை என் கைகள்ல தாங்கணும்னு. ஆனா எல்லாம் முடிந்தது. முதல்ல டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும். நான் செஞ்ச பெரிய தப்பு உன்னை கல்யாணம் பண்ணதுதான் என்று கத்திக்கொண்டு அவன் மெத்தையில் அமரம் அவன் மனம் பேசியதில் அமைதியாகிவிட்டது. ஆனால் ஒரு இதயத்தை தான் தாறுமாறாக கிழித்து விட்டோம் என்பதை அறியாமல் அவன் கூறியதை கேட்டவள் அப்படியே சிலை என நின்றாள். கண்களில் ஒரு சொட்டு கண்ணீர் இல்லை. அவள் யாருடன் வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டும் என நினைத்தாலும் அவன்தான் இன்று அவளை தன் வாழ்க்கையை விட்டு போக சொல்கிறான். யாருமில்லா பாதையில் இரவு நேரத்தில் அவன் கைகளை பிடித்து கொண்டு செல்ல வேண்டும் என நினைத்த மனம் இப்போது என்னை தொடாதே, அருவருப்பாக இருக்கிறது என்பதை கேட்டு அழுவது அவனுக்கு தெரியவில்லை போலும். தன் மூலம் ஒரு உயிரை அவனுக்கு தர வேண்டும் என்று நினைத்த என்னையா அவன் எல்லாரையும் என்னிடமிருந்து பிரித்து விட்டாய் என்கிறான். காதல்னா என்னவென்று தெரியுமா என்று கேட்டுவிட்டானே. அவனை பார்த்து கொண்டிருந்த காலத்திலும் சரி, அவனை பார்க்காமல் இருந்த காலத்திலும் சரி, காலை எழுந்தது முதல் இரவு உறக்கம் கண்களை தழுவும் வரை அவன் மட்டுமே, அவன் நினைவுகள் மட்டுமே. அவள் காதலை உணர்ந்த அந்த நாளை அவள் வாழ்க்கைக்கு அது கருப்பு தினமாக அமையும் என அவள் அறியவில்லை.
தன்னை சமன் செய்தவள், கீழே உங்களுக்காக வெயிட் பண்றாங்க, வந்து சாப்பிடுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், ப்ளீஸ் என அவள் கெஞ்ச அவளை முறைத்தவன் சரி என்று கீழே சென்றான். மெத்தையில் அமர்ந்தவள் தலையை பிடித்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டாள். என்னவெல்லாம் பேசிவிட்டான். நான் என் காதலை உணராமலே இருந்திருக்கலாம். எந்த ஆயுதமும் இல்லாமல் மனதை கிழித்து விட்டான். காலையில் சோஃபாவில் சென்று அமர்ந்தவள் சிரித்து கொண்டே இருக்க, சிவகாமி ஆதியை காண சென்றவுடன் சோனி அவள் கையை பிடித்து கொண்டு அவள் அறைக்கு அழைத்து சென்றாள். ஓய் கல்யாண பொண்ணே, சிரிச்சிட்டே இருக்க, என்னாச்சு என்று கேட்க அவள் முகத்தை மூடிக்கொண்டாள். ஏ வெட்கப்படுறியா? அவள் முகத்தில் இருந்து கைகளை எடுத்து சோனியை பார்த்து சிரித்துவிட்டு மறுபடியும் மூடிக்கொண்டாள். ஐயோ அழகா வெட்கப்படுறியே என சோனி அவளை அணைத்து கொள்ள, அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு எல்லாம் இருக்கத்தானே செய்யும். எல்லாரும் உன்ன மாதிரியே இருக்க முடியுமா என முகி சோனியை கலாய்க்க, அவள் அவன் முதுகிற்கு பல பரிசுகள் கொடுத்தால் அவன் ஆவு என்று கத்தும் அளவிற்கு. சரி என்ன ஆச்சு மேடம், முதல்ல நீங்க சொல்லுங்க என சோனி மித்ராவை பார்த்து கேட்க, நான் அவரை லவ் பண்றேன்கா. அவள் கூறியது அவளுக்கு கூட கேட்காது. என்ன? நான் என்னது நீயா நானாவா? சீக்கிரம் சொல்லுங்கம்மா, சீரியல் மாதிரி இழுக்காம என முகி கிண்டல் அடிக்கம் மித்ரா சோனி இருவரும் அவனை பார்த்து முறைக்கம் அவன் அங்கிருந்து வெளியே ஓடிவிட்டான். பின்ன யாரு இரண்டு பேர்கிட்ட அடி வாங்குறது? நான் அவரை லவ் பண்றேன்கா. அதானம்மா நான் ரொம்ப நாளா சொல்றேன். சரி மேடம், எப்போ இதை கண்டுபிடிச்சிங்க? அது வந்துக்கா. எது வந்துக்கா? ஐயோ அக்கா, அவள் சினுங்க. சரி சொல்லு என சோனி கூற, நாம நேத்து வெளியே போனோம்ல, அப்போ அவர் கூட நைட்டெல்லாம் தூங்கலன்னு என் தோள் மீது சாஞ்சிக்கிட்டாரே, அப்படியே லைஃப் லாங் இருக்கணும்னு தோணுச்சுக்கா. அவருக்கு லைட்டா அடிபட்டப்ப கூட எனக்கு ரொம்ப வலிச்சதுக்கா. அவரை நான் எப்பவும் ஹாப்பியா பார்க்கணும்க்கா. அவர் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம அவருக்கு தரணும். எது கேட்டாலுமா என்று சோனி கண்ணடிக்க, போங்கக்கா என்று அவள் சினுங்க, அவர் கைப்பிடிச்சு ரொம்ப தூரம் போகணும். அவரை அதிகமா காதலிக்கிறது நானா மட்டும்தான் இருக்கணும். அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். அவர் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாரு. ரொம்ப நல்லவர். அவரை கண்ணுக்குள்ள வச்சு தாங்கணும். அவள் கூறிக்கொண்டே போக சோனியா கன்னத்தில் கை வைத்து அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். சரிக்கா, நான் போய் அவரை சாப்பிட கூப்பிட்டுட்டு வரேன் என்று கூறிவிட்டு மித்ரா அறைக்கு சென்றாள். ஆமாங்க, நீங்க என்ன கேட்டாலும் மறுக்காம அதை உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டிவோர்ஸ் தானே வேணும், கண்டிப்பா தரேன். ஒரு முடிவுடன் கீழே சென்றாள்.